இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் பல கோடி ஊழல், சிபிஐ விசாரணை நடத்த கவர்னரிடம் நாராயணசாமி மனு. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். ஆழ்கடலில் திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடி, கடல் மாசுபாட்டை தடுக்க விழிப்புணர்வு. புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றிற்கு முப்பதாயிரம் ரூபாய் தொகையை விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாகவும் சங்கராபரணி மற்றும் பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கத்தின் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றிற்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் அறிவித்திருந்தார். மேலும் அதிகாரிகள் முழுமையாக பயிர் சேதம் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி முடிந்த நிலையில் இன்று புதுச்சேரி பகுதி விவசாயிகள் ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேருக்கு பனிரெண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூறு ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாய பிரதிநிதிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து விவசாயிகளிடம் வங்கிக் கணக்கில் இழப்பீடு தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு பயிர் பாதிப்புக்கான நிவாரணத் தொகையாக இருபத்தி நான்கு கோடியே பத்து லட்சத்தி எண்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான மானியம் நடப்பு நிதியாண்டு வரை முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மற்றும் ஒன்பது கோடியே பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் மின்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கான காசோலையும் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளிடம் வழங்கினார்.
எண்ணெய் வித்துக்கள் அனைத்து பயிர்களும் மிக அதிக அளவில் உற்பத்தி செய்து மக்களுக்கு நஞ்சில்லாத நல்லுணவை வழங்குவதற்கு ஏதுவாக மக்களுக்கு உற்சாகப்படுத்தும் விதத்தில் ஊக்கத்தொகைகள், நிவாரணத் தொகைகள், இலவச மின்சார தொகைகள் அனைத்தும் அளித்து வழங்கியமைக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் ஒட்டுமொத்த விவசாய கோடானு கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாரா.
புதுச்சேரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மாநில அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பெரியார் சிலை அருகே நடைபெற்றது. அப்பொழுது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு அங்கு கூடியிருந்த மக்கள் மேடையை நோக்கி கூட்டமாக சென்றனர். இதனால் மேடை அருகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதான ஐயனாரப்பன் என்பவர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறி மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லாமல் மேடையில் ஒரு ஓரமாக படுக்க வைத்துவிட்டு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்து ஆம்புலன்ஸ் மூலம் ஐயனாரப்பனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் உள்ள ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கிற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவரது மாணவி தீபிகா என்பவர் ஆழ்கடல் பயிற்சியாளராகவும் உள்ளார். இந்த நிலையில் சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாராகிளைடிங் செய்து காதலை வெளிப்படுத்திய நிலையில் கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நீருக்கடியில் திருமணம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் தீபிகா மற்றும் ஜான் டி பிரிட்டோ ஆகியோர் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த நிலையில் புதுச்சேரி கடல் பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஐம்பது அடி ஆழத்தில் திருமண அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருமண கோலத்தில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு கடல் பாதுகாப்பு மற்றும் கடல் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி திருமணம் செய்து கொண்டனர். இது குறித்து அவர்கள் கூறும் பொழுது, காற்று மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் கடல் மாசுபாட்டை தடுக்கும் வகையில் ஆழ்கடல் பயிற்சியாளரான நாங்கள் இதனை செய்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலை தொடங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதில் பல கோடி ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்தனர். அப்பொழுது புதுச்சேரி அரசில் புதியதாக எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமம் விவகாரத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மனு அளித்தனர். பின்னர் ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியே வந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசானது எட்டு மதுபான தொழிற்சாலை தயாரிக்கும் ஆலைக்கு அனுமதி வழங்க முடிவு செய்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் ஆறு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு அனுமதி வழங்குவதற்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டார்.
இதற்கிடையே எட்டு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்க அரசு முடிவு செய்து பி பி ஏ அனுமதியும் தொழில்துறையும் முதற்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. இதில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன. ஊழல் நடந்திருப்பதாக நாங்கள் கருதி துணைநிலை ஆளுநரிடம் மனு கொடுத்துள்ளோம். புதுச்சேரியில் அதிக நீர் உறிஞ்சும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி இல்லை என்பதை மீறி தற்பொழுது அனுமதி தரப்பட்டுள்ளது. எதனால் பி பி ஏ அனுமதி யாரின் உத்தரவின் பேரில் வழங்கப்பட்டது? இதற்காக குளோபல் டெண்டர் ஏன் வைக்கவில்லை? ரகசியமாக ஆலைகளுக்கு அனுமதி கொடுப்பது ஏன்? இதன் மூலம் பல கோடி ஊழல் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளனர் எனவும், மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுப்பதில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதம் இல்லாமல் கொடுக்கிறார்கள் என தெரிவித்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சேத்திலால் நகர், மடுவுபேட், டோபிகனா, தென்னந்தோப்பு உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சேத்திலால் நகரில் வடிகால் வாய்க்கால் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவிலும், ஈசிஆர் சாலை முதல் சேத்திலால் நகர் வரை செல்லும் வடிகால் வாய்க்கால் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிலும் புதியதாக அமைப்பதற்கு தொகுதி எம்எல்ஏ வைத்தியநாதன் நடவடிக்கை எடுத்தார். அதன்படி இதற்கான பூமி பூஜை இன்று காலை துவங்கியது. இதில் எம்எல்ஏ வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. புதுச்சேரியில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. இந்த நிகழ்ச்சி இந்தியாவின் கோடி பத்மாஷீர் விருது பெற்றவர்களின் சிறந்த சாதனைகளை போற்றுவதாகவும் அவர்களின் பயணங்களை பகிர்ந்து இளைய தலைமுறையினரை சோதனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற்று தூண்டுவதாகவும் இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் கவரிங் சங்க தலைவர் டாக்டர் ரவீந்திரன் கிஷோர் தலைமையிலான குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் நிலவுகளுக்கான பத்மாஷீர் விருது பெற்றவர்களை அன்புடன் அழைத்துள்ளார். இந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்ததை போற்றுகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு தேசிய மற்றும் மாநில பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டுள்ளார்கள். இதன் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியுள்ளது. பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று தென்னிந்தியாவின் கலாச்சார மற்றும் சுற்றுலா மையங்களை பாராட்டுவது. குறிப்பாக புதுச்சேரி. இந்த நிகழ்ச்சி இந்த மண்ணின் பாரம்பரியம், கலை மற்றும் வரலாறு ஆகியவற்றை பரவலாக வழங்கி புதுச்சேரியை உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலாவுக்கான பிரதான இடமாக நிலைநாட்டும். மேலும் பல்வேறு துறைகளிலிருந்து மாணவர்களை நிகழ்ச்சியில் அழைத்து அவர்கள் முன்மாதிரிகளுடன் நேரடியாக சந்தித்து இந்தியாவின் சிறந்தவர்களின் சாதனைகள் மற்றும் சவால்களை பற்றி முக்கியமான கருத்துக்களை பெறும் வாய்ப்பை கொடுக்கின்றது. புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சுற்றுலா பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியவர்களுக்கு விருது விழா குறித்து குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷனின் பணி பற்றிய ஒப்புதலும் மிகவும் முக்கியமானவையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நடைமுறையில் கொண்டு வருவதில் அவர்கள் பெருமை கொள்கின்றனர். இந்த நிகழ்ச்சி தென்னிந்தியாவின் கலாச்சார காலண்டரின் முக்கியமான தருணமாக அமைவதுடன் அதில் தலைமை பொறுப்பாளர்கள், சிந்திக்கின்றவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான சாதனைகளை கொண்டாடி எதிர்கால தலைமுறையினரை ஊக்குவித்து புதுச்சேரி கலை, கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவுக்கான ஒரு முக்கிய மையமாக விளங்கும். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் பனந்தோப்பு தெற்கு லே அவுட் சாலை ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழிலரசன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகர் மக்கள் நல வாழ்வு சங்கத்தின் சார்பில் ஏழாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகரில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் வெங்கடேசன், ஒன்றிய councillor doctor Kamatchi Vijayarangan, doctor Amudha Vani Prasad ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் காமாட்சி விஜயரங்கன் பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, ஓவிய போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சிறுவர் சிறுமிகள், ஆண்கள், பெண்கள், பெரியோர்கள் என பலதரப்பு மக்களும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்க தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் எட்வர்ட் சார்லஸ், பொருளாளர் முனுசாமி, கௌரவ தலைவர் டாக்டர் ராஜ்குமார், துணை செயலாளர் வெங்கடேசன், மக்கள் தொடர்பு அதிகாரி ஜோயல் அருண்ராஜ், சங்க ஆலோசகர் வில்சன், செயற்குழு உறுப்பினர்கள் ஆசிரியர் ஆசிர்வாதம், ஆசிரியர் Santhamohan, doctor Srinath Kumar, Thirumeni, Ponmoorthy, Francis Joseph, Jayakumar, Yogaraja Kumar, auditor Raju, Ilango, Balasubramani, Venkatesan, Nedumaran, Senthilvelan, Saravanan, Sundar, Thulasi Velmurugan, Ambika Kumar, Geetha Mitra, Ashwini Chandrasekhar மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிறைவாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு விழா நிறைவு பெற்றது.
Rotary club Puducherry city சார்பில் வீராம்பட்டினம் ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு காலணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினத்தில் உள்ள ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பது மாணவிகளுக்கு காலணி வழங்கும் நிகழ்ச்சி Rotary Club of Puducherry city சார்பில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயராணி வரவேற்புரையாற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் தலைவர் ரோட்டேரியன் அறிவழகன் ஏற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் திரு கலைச்செல்வன் சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு காலணிகளை வழங்கினார். இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் செயலாளர் கமலக்கண்ணன், பொருளாளர் ஜெயராமன் மற்றும் ரோட்டேரியன்களான அல்போன்ஸ் லிகோரி, கஸ்பர் முத்தப்பா, மகாலிங்கம், ஆறுமுகம், விஜயநாராயணன், சிவகுமார், வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ரோட்டேரியன் சிவகுமார் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். விழாவின் நிறைவாக ஆசிரியர் சித்திரவேல் நன்றி கூறினார். புதுச்சேரியில் நடைபெற்ற மனிதம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் பாக்யராஜ், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மனிதம் படத்தின் இசையை வெளியிட்டனர். புதுச்சேரியை சேர்ந்த அறிமுக இயக்குனர் புரூனோ இயக்கத்தில் புதுமுக நடிகர் கிருஷ்ணராஜ் என்பவர் நடித்துள்ள மனிதம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா புதுச்சேரி திருவள்ளுவர் சாலையில் உள்ள திரையரங்கில் நடைபெற்றது. இப்படத்திற்கு இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்துள்ள நிலையில் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குநர்கள் பாக்யராஜ், இயக்குனர் ஆர் வி உதயகுமார், அரவிந்த் ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இசையை வெளியிட்டு இத்திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இசை வெளியீட்டை தொடர்ந்து இப்படத்தின் ட்ரெய்லரும் இன்று வெளியிடப்பட்டது. இசை வெளியீட்டு விழாவில் படத்தின் கதாநாயகி, நடிகர்கள் மற்றும் அனைத்து கலைஞர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையை நாம் தமிழர் கட்சி முற்றுகை. புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை இந்தியன் வங்கி மேலாளர்கள் திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு பணியிடை மாற்றம், பணி நீக்கம் செய்யும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மண்ணின் மைந்தர்கள் உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கும் இந்தியன் வங்கி நிர்வாகத்தினை கண்டித்து பூர்ணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை அலுவலகத்தினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை வேண்டுகோளுக்கிணங்க பூர்ணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் சேஷ்ராம் மீனா மற்றும் இந்தியன் வங்கி மண்டல துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் அவர்களை சந்தித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினார்கள். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த இந்தியன் வங்கி துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியம் பணி நீக்கம் செய்யப்பட்ட நகை மதிப்பீட்டாளர் அவர்களுக்கு உடனே பணி வழங்கிடவும் உத்தரவிட்டார். பணியிடை மாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளில் மூன்று மாதங்களில் சரியான வழிகாட்டுதல் பின்பற்றவும் மண்ணின் மைந்தர்கள் உரிமைகளை பாதுகாக்கவும் நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் கருணாநிதி, ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகத்தின் மணிபாரதி காமராஜ், தா ரமேஷ், வினோத், பாலாஜி, வேலவன், முகுந்தன், வீராசாமி, பாலன், ரவிக்குமார், வீரப்பன், பாலன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை கடன் பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயன்பெற விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொது மேலாளர் கோவிந்தராஜன், இயக்க மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் பதிவு செய்யும் முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை மூத்த கைவினை கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் சேகர் மற்றும் டெரகோட்டா சிற்ப கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் பல கோடி ஊழல், சிபிஐ விசாரணை நடத்த கவர்னரிடம் நாராயணசாமி மனு. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். ஆழ்கடலில் திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடி, கடல் மாசுபாட்டை தடுக்க விழிப்புணர்வு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.